எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து அடுத்த பாடலை பார்க்கலாம். ஹேவிங் சீன் ஃபார் செர்டைன், எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்த பொழுது, that this universe and body, இந்த உலகமும் இந்த உடலும், is without form and substance, இது எதற்கு எந்த உருவமும் கிடையாது, அதற்கு எந்த பொருளும் கிடையாது, இதற்கு எந்த மதிப்பும் கிடையாது. நாம் காணும் இந்த உடல், உலகம், பிரபஞ்சம் அனைத்திற்கும் எந்தவித மதிப்பும் மரியாதையும் கிடையாது. எல்லாம் நமது கற்பனையினால் உருவாக்கப்பட்டவை, நமது எண்ணங்களினால் உருவானவை. I am revealed in awareness alone. இதை தெரிந்து கொண்ட பின்பு எனக்கு இறைநிலை கிடைக்கிறது. இது எப்பொழுது நான் உணர்கிறேனோ அப்பொழுது நான் இறைநிலை அடைந்து விடுகிறேன். இதை உணர்ந்த அடுத்த நொடியிலேயே எனக்கு இறைநிலை கிடைத்துவிடும். Imagination has no place here. Imagination has no place here. அதாவது இமேஜினேஷன் கற்பனை, கற்பனைக்கு இங்கே இடமில்லை. எண்ணங்களால் உருவாக்கப்பட்ட கற்பனைக்கு இங்கே இடமில்லை என்ற அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார் அஷ்டவக்கிரர். எண்ணங்களுக்கு இடமில்லை. எண்ணங்கள் வரும்போது கூடவே நமது அறியாமையும் வந்துவிடும். நாம் அறிந்தவை எல்லாம் மாயை. நாம் அறிவுக்கு எட்டிய அனைத்தும் மாயை. நமக்கு அறிவுக்கு எட்டும் எதுவும் உண்மை இல்லை. நமது அறிவுக்கு எட்டும் எதுவும் உண்மை இல்லை. நமது அறிவுக்கு எட்டும் அனைத்தும் மாயை. நாம் இறைநிலை என்பது நமது அறிவினை கடந்து உள்ள ஒரு நிலை, ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் நிலை. அந்த நிலையில் எதுவும் கிடையாது, எண்ணங்கள் எதுவும் கிடையாது. எண்ணங்களற்ற நிலையே இறைநிலை என்கிறது அஷ்டவக்கிரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.